மீன் வந்து ஆய் சாப்பிடுவோம், அதனால தான் பிகேஎல்டி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஃபன்னாக சொல்லுவோம். அதே நான் அப்படியே டேரெக்டாக பச்சையாக அவங்கள்ட்ட அப்படியே சொல்கிறேன், எதுவும் தப்பா புரியுது புரியுது புரியுது. கேமரா கேமரா ஏ நாளைக்கு புரியா, கவலைப்படாத, நீ வந்து குட்டி மீனன்கிட்ட மாட்டிக்கிற, நீ மாட்டினாலும் உன்னை கடலை தூக்கி விட்டுருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க வாடா நீ பாலத்தின் கடக்க போகிறாங்க. டன் டடன் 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 டடன். ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுனாமியில் உடஞ்சு போன பாலத்துகளை பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலர் ஃபிஷ்லாம் நிறைய மேயுதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன பசங்களாம் சொன்னானுங்க. அண்ணா அங்கே வந்து ஒரு நாள் வந்து தூண்டி போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து தூண்டி போடுறதுக்கு நெட்டு தூண்டிலாம் கட்டி வச்சாச்சு. நான் வந்துட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி இந்த பசங்களாம் நிறைய தூண்டி போட்டுட்டு இருந்தானுங்க. மீன்லாம் பிடிச்சிங்களா பிறா?
புடிச்சோனே.
ஆ, என்னென்ன மீன் எடுத்து காமி?
இப்படி புடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, பாருங்க. பாறை பாறை
பாறை இங்க பாருங்க.
ஆ,
ஸ்லேபி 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 செலந்தா
இவன் வெறும் பாறையை பிடிச்சி வச்சுக்கிறான். என்ன சிலேபி? ஆ ஆ
கெளுத்தில பிடிச்சி வச்சிருக்கோம்.
கீச்சா நிறையா புடிச்சு வச்சிருக்கோம். அது மாதிரியா?
ஆ சரி சரி. இப்போ வந்து நாங்கள் போயிட்டு இப்போ வந்து தூண்டி போட்டு பெரிய பெரிய கலர் ஃபிஷ்லாம் பிடிக்கிறோம் பாருங்க. போய் பிடிக்கலாமா? ஆ ஆ சரி விகேஷ், கேமரா பிடி. இப்போ நம்ம வந்து இறைய கொத்து தூண்டி போடலாம். அந்த கடையில் தான் ஏறி நின்று போடணும், அப்போ தான் நல்லா மீன் கொத்துன்னு சொல்லிட்டு இந்த பசங்க சொன்னானுங்க. மீனை மட்டும் பாருங்க, எப்படி பிடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. நவரா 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 டேய்
என்னது? இல்லை, நீ நின்னுங்கடா. நான் நின்னுக்கிட்டா
ஆ போடு, மேலே ஏறுறா. இப்போ நம்ம வந்து நெட்டும் கட்டியாச்சு, இறையும் கொத்தாச்சு, தூண்டி போட்டு ஃபஸ்ட் டைம் போடுறோம். என்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க. டன் டடன் டடன்.
ஃபஸ்ட்டு ஒழுங்கா போட்டான்.
நூல்லாம் சிக்கிட்டு பாதி நூலாக சுற்றி வச்சுக்கிறேன். ஏன் எங்கள் நூல் கிடக்க போடுறா, சுற்றி வருதுல வைங்கடா. என்ன ஒன்றுமே தட்ட மாட்டுது. கேமரா கட் பண்ணுறா. மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பசங்க வந்து குட்டி வேணும் குட்டி வேணும் கத்திட்டு போயிட்டு இருக்காங்க. என்னடா மீன் பிடிக்க வந்தது மாட்டுதா இல்லையா? எது மாட்ட மாட்டுதுடா. இங்கே பாருடா, நானும் பாட்டில் எடுத்தாச்சு, ஒன்றும் மாட்ட மாட்டுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இழுவு போட்டு ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா கட்டெல்லாம் இப்போ ஃபுல்லாக தெரியுது இல்லை, வெளில வந்துட்டுனா ஒன்றுமே தெரிய தெரியாது, ஃபுல்லாக வெறும் தண்ணியாக தான் வெறும் கிடக்கும் இந்த இடத்துல. இது வந்து மேவல் போட்டிருக்கு. இந்த இடத்துலலாம் ஃபுல்லாகவே வெறும் தண்ணியாக தான் கிடக்கு, வெறும் கரையாக கிடக்கு. அதனால் வந்து தண்ணி எதுவும் இல்லை. இங்கெல்லாம் வந்து ஒரு வாட்டி
குட்டி மீனை
பசங்க ஸ்கூல் லீவ் விட்டதுனால அவனுங்க வந்துக்கிறானுங்க இங்கே. நாங்கள் வந்து கொஞ்சம், நான் வந்து சின்ன பசங்களை நான் அழைச்சிட்டு வரல, அவனுங்களாம் இங்கே இருந்தானுங்க.
மீன் பிடிக்க வந்தால் தவிர வைக்க எல்லாத்தையும் பேசுகிறடா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஏன்னா மீன் மாட்ட மாட்டேது, என்ன பண்ணுறது? சரி, நம்ம மீன் பிடிக்கிற வழியை பார்ப்போம். ஓகே வாங்க, நம்ம நல்ல வெயிட்டு. மீன் எடுக்கிற, மீன் எடுக்கிறா. ஏ பிடிக்கிற பிடிக்கிற பிடிக்கிற, கேமரா கேமரா. ஏ நாலு கண்டா புடா மாட்டிச்சாடா. ஏ மீன் மாட்டிச்சா, மீன் மாட்டிச்சா.
மீனே கிடையாது.
இப்போ நம்மளுக்கு வந்து பேசிட்டே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து மாட்டிக்கிச்சு. அதான் பீக்கெழுத்திடா. சரி, நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீக்கெழுத்தி தான். இந்த மீன் இந்த நூலை சுற்றுறா.
பீக்கல் தீன்னு சொல்லாதீங்க, வெண்கல் தீன்னு சொல்லுங்க.
ஆ வெண்கெழுத்தியா?
வெண்கல் தீன்னு.
போடா தாண்டா.
வெண்கெழுத்தி.
கீச்சா ஸ்கூலில் படிக்கிற எல்லாரும் இப்படி தான்டா இருக்கும்.
இது வந்து நாங்கள் சின்ன வயசுல இந்த மீன் பேர் வந்து பீக்கெழுத்தின்னு சொல்லுவோம்.
அதனால தானே நானும் இப்படி இருக்கேன். அந்த ஸ்கூலில் படிச்சேன்.
என்ன கட்டுறா? சின்ன வயசுல இந்த மீன் பேர் வந்து பீக்கெழுத்தின்னு சொல்லுவோம். இப்போ வந்து வெண்கெழுத்தி அது பேர். ஏன்னா ஏன் நாங்கள் பீக்கெழுத்தின்னு சொல்கிறோன்னா தப்பாக நினச்சிக்காங்க. ஏன்னா நம்ம உண்மையாக தானே பேச முடியும். ஏன்னா அந்த மீன் வந்து ஆய் சாப்பிடுவோம், அதனால தான் பீக்கெழுத்தி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஃபன்னாக சொல்லுவோம். அதே நான் அப்படியே டேரெக்டாக பச்சையாக அவங்கள்ட்ட அப்படியே சொல்கிறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ அந்த மீனை நாங்கள் பேர்த்து வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு மீன் சரியான பாடில் போயிட்டுருக்கு, நல்லா இழுவையில் போயிட்டுருக்கு, சிரிச்சு நல்லா ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. நல்லா மீன் பிடிச்சிட்டு பாருங்க, சும்மா அலசை போட்டு சும்மா வெறித்தனா போயிட்டுருக்கு. நாகலட்சுமி அம்மா. சரி, நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு பாருங்க, அலலாம் ஓடியாருது பாருங்க. அங்கே பாருங்க, கடலோரம் வாங்கிய காத்து.
மனுஷு
நம்ம இப்போ இந்த கெளுத்தியோட முள்ளை வந்து நம்ம கையில் குத்தாத அளவுக்கு எடுக்கணும். கெளுத்தி முள்ளு குத்தினா ரொம்ப நம்மளுக்கு வந்து கடுக்கும். அதனால் குத்தாத அளவுக்கு நம்ம எப்படி எடுக்கணும்னா, ஆள்லாம் ஜாக்கிரதையா இங்கே தண்ணி அடிக்குதுரே. எப்படி எடுக்கணும்னா நம்ம வந்து ஸ்லேக்காக பிடிச்சோன்னா கை க்ளோஸ்லாம் எதுவும் போடவே இல்லைன்னா என்னைய காட்டுறா வந்து இப்படி ஐ ஐ மாப்பிள்ளை துள்ளக்கூடாது துள்ளக்கூடாது துள்ளக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு வாவில் இப்படி பிடிச்சிக்கணும், அப்படி டைட்டாக பிடிச்சிக்கணும்
நான் பிடிச்சிக்கிறேன்.
நான் போயிட்டு வரோம்.
நல்லா.
பாய்.
நம்ம பாய் பசங்க எல்லாம் நம்ம பாய் கட்டுறானுங்க.
நாகை மீன்.
கேமராவில் பாய் கட்டுறான், பாய் கட்டுங்க எல்லாம் பாய், வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லு.
பாய் பாய் பாய். அண்ணா, என் பேர் தான் மனுஷன். பாய் பாய் அண்ணா, வீட்டுக்கு போயிட்டு வரோம். பாய்.
போயிட்டாங்க போயிட்டா, பார்த்து போயிட்டாங்க, பார்த்து போயிட்டாங்க.
தனுஷ் உங்களை கூப்பிடுறோம்.
ஐயோ, யாரு பாய், யாரா கூட்டாண்ணா?
ஆமா.
பாய் பாய். என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது? ஏன்னா அந்த பசங்க குத்தும்போது திடீர்னு கெளுத்தி முள்ளை குத்திடுமோன்னு பயந்துட்டு எப்படி எடுக்கணும். பார்த்தீங்களா, எடுத்துட்டேன் பார்த்தீங்களா?
இங்கே போடு, இங்கே போடு.
ஜஸ்ட்டு மிஸ்ட்டு என் கையில் அந்த முள் வந்து குத்திருக்கு, லேசாக குத்திடுச்சு. என்ன பண்ணுறது? இந்த மீனை நம்மளாம் ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி விட்டுடலாமா?
ஆ ம்
தண்ணியில் விட்டுடலாம். ஹாய் ஹாய், இங்காட்டு ஹாய். இப்போ நம்ம வந்து மீனை நாங்கள் பிடிச்சி வந்து வீட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல. ரொம்ப சின்ன பையனாக இருக்கலாம் இந்த மீனை. ஏன்னா நம்ம உயிரோட தண்ணியில் விட போகிறோம். ஃபஸ்ட்டு மீனை நான் விட்றேன், நெக்ஸ்ட்டு மீனை நீ விடு. ஓகே, எல்லாம் வீடியோவில் வந்து நில்லுங்கடா, அப்போ தான் நல்லா இருக்கும்டா. மீனே திரும்பி எங்கள்கிட்ட வந்து மாட்டிக்காத, நல்லா போய் வாழ்ந்துட்டு வா.
அது மாட்டாது மாட்டாது.
பாய். மீன் நாங்கள் பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டே இருப்போம் ஜாலியாக, ஜஸ்ட் ஃபார் the என்டர்டைன்மெண்ட்காக தான்.
ஒழுங்கா ஒழுங்கா கிடையாது.
மீனெல்லாம் பிடிச்சி நாங்கள் விற்கிறதாக பிடிக்கல.
நான் கரெக்ட்.
ஏய் இருறோ இருறோ. இப்போ நம்ம வந்து தூண்டிடுறேன், செகண்ட் டைம் போட்டுடலாம்.
ஏய் கையில் என்னடா இப்படி இருக்கு குட்டையா? ஆஃப் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை,
கேமரா கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ண கட் பண்ண ஃபஸ்ட்லேருந்து சிக்கிட்டு கிடக்குது.
ஆஃப் பண்ணிடு.
நீ போ. இப்போ நாங்கள் வந்து இங்கே தூண்டி போடுறது வந்து என்ன இறை வந்து யூஸ் பண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நத்தாங்கொடுக்குன்னு சொல்லுவோம். நத்தாங்கொடுக்குன்னு என்னன்னாக்கா உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்க. இந்தமாரி இப்போ ரொம்பயும் வத்தம் அடைஞ்சு நல்லா சங்குல நிறைய கிடக்குற இடத்துல இப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாரி ஒன்று எடுத்துப்போம். இந்த மாரி ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் உள்ள இந்த பூச்சி இருக்கும்ல, ஒரு உயிரை கொன்று ஒரு உயிரை பிடிப்போம், அவ்வளோதான் மேட்ரு. இப்போ வந்து இந்த மாரி ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது மேலே இப்படி வச்சுக்கிட்டு வச்சு கல் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரே அடி அடித்தோடனே இந்த தலையில் இருந்த பூச்சி வந்து இப்படி வெளியே வந்துடும். இப்படி பூச்சி இப்படி வெளியே வந்துடும். கீழே விழுந்துச்சு. கேமரா போட்டா. இந்த பூச்சி வந்து என்ன காட்டு, இந்த பூச்சி பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே வந்துடும். வெளியே வந்தோன்னா இதோட உடம்பு இருக்குல்ல, இது இந்த உடம்பு, இந்த உடம்பை வந்து இப்படி தனியாக பிச்சை எடுத்து இப்படி வச்சுப்போம். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம தூண்டில் கோத்து போட்டோம்னா மீன் வந்து அப்படியே நல்லா வாடல அப்படியே கவுச்சோட லபக்குன்னு வந்து கவி மாட்டிப்பாப்புல. இதுதான் நாங்கள் வந்துட்டு இறையா கோத்து போடுறோம். சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு மீன் பிடிக்கலாம். பாய். யாரெல்லாம் அடிக்க. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன போட்டு காமிக்க போகிறேன்னா வந்து கில்நட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த போட்டு தான் போயிட்டுருக்கு. இந்த போட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் வந்து 3 பேர் போனாலே போதும். சின்ன இலவை அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம வந்து இதில் கூட நடந்துடலாம், தீ மிதியில் கூட நடந்துடலாம். தீ மிதி நடப்பாங்கள்ல, அதில் கூட நம்ம வந்து ஈஸியாக நடந்துடலாம். ஆனால் அது இந்தமாரி வாட்டிகள்லாம் இருக்குல்ல, இதில் நடக்கிறதுலாம் வந்து ரொம்ப செருப்படாமல் நடந்தால் காலெல்லாம் கிழிச்சி இறஞ்சிரும். அந்த அளவுக்கு இந்த வாட்டிலாம் ரொம்ப ஷார்ப்பானது. கிழிச்சா ரத்தம் கொட்டை கொட்டுன்னு கொத்தம். தையல் படாமல் ஒன்று தையல் தான் போட்டாகணுமே இந்த மாதிரி வாட்டிலாம் கிழிச்சாக்கா. இந்த வாட்டியை அந்த ஷார்ப்னஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், கொடூரமாக இருக்கும். ஏன்னா அந்த வாட்டிலாம் காலில் அப்படியே கிழிச்சி எடுத்துரும், கிழிபட்டு போயிடும் நம்ம. பயங்கரமானது. சரி நான் உங்கள்கிட்ட தூண்டி கொடுத்துட்டு வந்தேன் மீன் பிடிப்பான்னு சொல்லிட்டு ஒரு மண்ணு பிடிக்க மாட்டேறானுங்க. நான் போய் உங்கள்கிட்ட பிடிச்சி காமிக்கிறேன். ஓகே வாங்க வாங்க தூண்டி போடலாம்.
பொறுமையா இருங்கண்ணா.
வந்து அந்த காலத்தில் கட்டின காங்கிரீட்டு, இது பாலத்திலோட காங்கிரீட்டு தண்ணியெலாம் இன்னும் சுத்தமாக தான் இருக்கு. இதோட காங்கிரீட்டோட அந்த இது தோற்றம் பாருங்களேன், அப்படியே சின்னதாக தான் இருக்குது. சின்ன பாலம் போல் அப்படி தான் இருக்குது. சரி நம்மளே இப்போ வந்துட்டு போகலாம், தூண்டி போகலாம். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு மீன் வந்து கொத்துனுச்சு. நம்ம அப்படியே தூண்டியை போட்டு வச்சக்கூடாது. தூண்டியை பற்றி பார்த்து நம்ம போட்ட யாரோ வந்து அதில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். யாரோ இருக்குது, நம்ம அப்படியே தூக்கி கடலை தூக்கி வீசி நல்ல ஒரு மீன், நல்ல ஒரு சூப்பரான அழகான ஒரு பெரிய மீனை வீவர்ஸை காட்டுற மாதிரி நல்ல சாமி வா. ஓஹோ ஹூ ஏ தண்டை தீ விட்டீங்கடா பாருங்க, சென்னா குன்னி போல இருக்கும். இவன் தாங்க வங்கராஜ் மீன். மூஞ்ச பாருங்க.
நெக்ஸ்ட்டு பிடிக்கிறதுக்கு நம்ம மீன் தூண்டியை போடலாம். இப்போ வந்து என் கூட வந்த
அம்மா நேரமா போட்டா
இப்போ வந்து நல்லா நல்லா லாங்காக தூக்கி போட்டால் தான் நல்லா பெரிய மீனாக வரும். லாங்காக தூக்கி போடலாம். லாங்காக தூக்கி போட்டாச்சு. இப்போ என் கூட வந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிளை போல்ட்டு மாரி அங்கே உட்காந்து தூண்டி போட்டுருக்கான். பாருங்க, டக்குன்னு எந்திரிச்சிடான்டா.
அம்மா நேரம் போட்டா அவனுக்கு.
மீன் கிடச்சிதாடா. ஜட்டி போடுறது இல்லை, டவுசரே ஜட்டியாக போட்டுக்கிறது. சரி சரி, சிரிப்பு வேற, இதில் வேற, ஈ வேற.
இதான் பைபர் போட்டு
பசங்க ஸ்கூல் போகிற டைமில் இந்த மாதிரி மீன் சும்மா என்டர்டைன்மெண்ட்.
அலை வருதுடா.
ஏய் என்னடா நீ பிடிச்சிருந்த இந்த மீன் வச்சு நினச்சிக்கிட்டேன்டா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுக்கிட்டு ஒன்றா இப்படி தாங்க அலை வரும். சரி கேமரா பிடி. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மீன் தான் வந்திருக்கு. தூக்குறேன் பாருங்க. ஏன்னா மீனை பிடிச்சிட்டு இருக்கப்ப தான் கேமராவை எடுக்க முடியுது, தப்பாக நினச்சிது. ஏ ஹே, இந்த வாட்டர் என்ன பண்ணுறா
சுத்துட்டா.
பார்த்தீங்களா? மீன் மீனே மீன் மீனே மீன் மீனே கோக்கோனாக்கா மாட்டிக்கிட்டியா? கவலைப்படாத, நீ வந்து குட்டி மீனக்கிட்ட மாட்டிக்கிற. நீ மாட்டினாலும் உன்னை கடலில் தூக்கி விட்டுருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இந்த மீன் வந்து மீன்லேயே வந்து சவுண்டு கொடுக்குற மீன் இந்த மீன் தான். எப்படி கத்துது மாதிரி கொக்கோ கொக்கோ கொக்கோன்னு குவாக் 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 சத்தம் வருதா? என்னங்க மீடா? மீன் வந்து இது பேர் என்ன, காக்கா மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அது காக்கா மீன் காக்கா காக்கா கான்னு கத்துது இல்லை, அதனால வந்து காக்கா மீன் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து காக்கான்னு கத்துறதுனால அதுவும் காக்கான்னு கத்து பாருங்க. காக்கா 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 பார்த்தீங்களா? காக்கா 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 காக்கா. என்னன்னு தெரியல, டல்லாகிடுச்சு. தூண்டில மாட்டி டல்லாகிடுச்சு. நம்ம சீக்கிரமாக அந்த மீனை வந்து பேர்த்து தண்ணியில் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அப்புறம் இறந்து போயிடும்ல. கத்துது பாருங்க.
மூக்கொலியா விட்டு
குவாக் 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 குவாக். எப்படி கரெக்டாக அது இதுக்கிட்ட மூக்கிட்ட மாட்டிருக்கு. அழகாக தூண்டி எடுத்து தண்ணியில் தூக்கி போட்டுடலாம். ஆனால் நம்ம கிட்ட வந்தால் எல்லாத்துக்குமே ஒரு மறு உயிர் பொழப்பு கிடக்கு. அதனால் தூக்கி தண்ணியில் போட்டுடலாம். பத்தாச்சு, தண்ணியில் விட்டுடலாமா? ஆ வீடு வீடு வீடா
பாத்துறேன்.
மொத்த கீழே வந்து என்ன வழுக்குதுடா கீழே. இப்போ வந்து மீனை தண்ணியில் விட போகிறேன்.
அன்பா நிகர்
இந்த மீனுக்கு நான் ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிறேன். என்னன்னாக்கா, இந்த மீனோட பேர் வந்து ரமேஷ். இந்த மீனோட பேர் வந்து ரமேஷ். ரமேஷ் பார்த்து போயிட்டு வாப்பா, அடுத்த போயிட்டு யார்ட்டையும் மாட்டிக்காத உனக்கு பாய். மீன் தண்ணியில் போயிடுச்சா? நம்ம அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு மீன் என்ன பிடிக்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் மீன் பிடிக்க யாராவது வந்து நமத்து கொண்டா இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே பாய். மீன் பிடிக்கிறப்ப காட்டுறேன் பாய். ம் போடுதா? இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூண்டி போடுறப்ப நல்லா லாங்காக தூக்கி போட்டால் தானே மீன் நல்லா மாட்டும் அப்படி சொல்லிட்டு லாங்காக தூக்கி தூக்கி போடுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நம்ம பக்கத்துலேயே வந்து பெரிய மீன் மாட்டும். ஏன்னா இந்தமாரி கல் பகுதியெலாம் இருக்கும்ல, இந்த கல் பகுதியில் தான் கிட்ட வந்து மீன் வந்து ஏதாவது இரை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்திருக்கும். அந்த கிட்ட வரக்குள்ள நம்ம கிட்ட போட்டோம்னாக்கா டக்குன்னு மாட்டிக்கும். ரொம்ப லாங்காலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இப்போ நாங்கள் போட்டு மீன் பிடிக்கிறோம். சொல்லு சொல்லு
ஹாய் மக்களே,
இவன் உங்க மிஸ்டர் கெளுத்தி மீன்.
சொல்லு சொல்லு.
ஹாய் மக்களே, நான் தான் உங்களோட குட்டி மீனவன். பாருங்க.
பா. இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் தூண்டி போட்டுகிட்டே இருந்தோம். ஒரு மீன் வர்ற மாதிரி தெரில, கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, போர் அடிக்குது. அதனால் வீட்டுக்கு போகலாம், தண்ணி தாக வேறு அடிக்குது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் எடுத்துகிட்டு வரல, வீட்டுக்கு போயிடலாமா? வீட்டுக்கு போகலாமாடா? சரி வாங்க, எல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். போர் அடிக்குது, என்ன பண்ணுறது? வேறு எதாவது உங்களுக்கு எதாவது வேறு எதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்தால் அப்லோட் பண்ணுறேன். இது கொஞ்சம் பசிக்குது, வீட்டுக்கு போகிறோம், போர் அடிக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து அழகான ஒரு சின்ன பாலம் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக இருக்கும் பாலம். அந்தமாரி இந்த ஆள் இருக்கிற பெரிய பாலம் இதுதான். நாங்கள் வந்து 2004 கட்டின பெரிய பாலம். 2004 சொன்னால் வச்சு 2007 கட்டின பெரிய பாலம் அந்த பாலம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து அழகான ஒரு சின்னோண்டு பாலம் காமிக்கிறேன் பாருங்க. நம்மளோட நடந்து போகிறாராம். இந்த லொக்கேஷன் எடுக்கிறேன்னா இங்கே வந்து எடுத்துக்கங்க, சூப்பராக இருக்குது. நாகப்பட்டினம் பாலத்துக்குள்ள தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழைய பாலம், பழைய பாலம் ரெண்டு கட்டைக்கு நடுவில் ஒரு கம்பி, அது ஒரு பாலம். பாலத்தை கையில் டோராவாடா நீ பாலத்தின் கடக்க போகிறாங்க. டன் டடன் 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 டடன். சரி, ரொம்ப போரிங்காக இருக்குது. மீன் எதுவும் அந்த ஒரு சிறப்பாக மாட்டலை. அதனால் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து உடனடியாக ரிமூவ் ஆகிடலாம். இப்போ நம்ம வந்து நாளைக்கு வந்து இந்த ஹார்பர் உடப்புன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நல்லா கொடுவா பெரிய பெரிய மீன்லாம் மாட்டும். அங்கே போய்ட்டு நம்ம சந்திக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து விடைபெறலாம். இப்படிக்கு குட்டி மீனவன் வீடியோ. அதில் ஒரு போட் இருக்கு இல்லைங்களா, போட் இருக்குல்ல, அந்த போட்டில் தான் வந்துட்டு ஆற்றுல நண்டு வலைலாம் கட்டுவாங்க. இங்கே நடந்து வரக்குள்ள நம்ம வந்து சேறு மாரி உள்ளே உள்ளே போகணும், லப்பக்கு லப்பக்குன்னு. நம்ம வந்து ஜாக்கிரதையாக நடந்து வரணும், இல்லைன்னா கால் உள்ளோடி வாட்டி கிழிச்சிரும். முக்கியமாக இந்த இடத்துக்கு வர்றவங்க செப்பல் போட்டு தான் நடந்து வரணும்.
கேமரா கேமரா
இப்போ நம்ம வேளாங்கண்ணிலேருந்து பக்தர்கள்லாம் நடந்து வந்துட்டுருக்காங்க. அங்கனால பாருங்கள், கை காட்டுங்க ப்ரோ. ஆ ஆ ஆ ப்ரோலாம் கை காட்டுறாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஏரியாவுக்கு நம்ம போகலாம்.
நான் பொறுமையா நடந்தான்.
ம் ம் பொறுமையின் பொறுமையின் சிகரம். டோராவின் பயணங்கள். என்ன எடுக்க சொன்னால் எங்கே எடுத்து
வீடியோ
வீடியோலாம் ஆஃப் ஆகலடா, ஓட்டு தான்டா இருக்கு. ரெட் லைட் இருக்குல்ல. அம்மா
இருக்கேடா.
கொஞ்சம் போரிங் வந்தாலே இப்படி தான் டென்ஷன் ஆகும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறையா எடுத்து காட்டுறேன். இந்த வீடியோ நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கே தெரில. சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்காக பார்க்கலாம். Okay okay okay, பாய். உங்களுடன் இந்த விடைபெறுவது Professor Pandey. This is Kutty Meenavan. This is okay Same. Okay, bye, tata. பண்ணுறேன்.